ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்க டிரம்ப் நிர்வாகம் தடை விதித்துள்ளது. அமெரிக்காவில் உள்ள ஹார்வர்டு பல்கலைக்கழகம் உலக அளவில் புகழ்பெற்றது. இப்பல்கலைக்கழகத்தில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் சேர தடை விதித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் ஆணையிட்டுள்ளார். இதற்கு பல்கலைக்கழக நிர்வாகம் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் வன்முறை, யூத எதிர்ப்பு, சீன கம்யூனிஸ்ட் கட்சியுடன் தொடர்புடைய நபர்களை பல்கலைக்கழக வளாகத்தில் ஒருங்கிணைப்பது ஆகியவற்றுக்கு நிர்வாகமே பொறுப்பு என அந்நாட்டின் உள்துறை செயலாளர் தெரிவித்துள்ளார். டிரம்ப் அரசின் இந்த நடவடிக்கை பல்கலைக்கழகத்திற்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தும் எனவும் இது ஒரு பழிவாங்கும் நடவடிக்கை என்றும் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக பல்கலைக்கழக வளாகத்தில் மாணவர்கள் போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது என்று டிரம்ப் நிர்வாகம் ஆணையிட்டது. இதனை நிர்வாகம் ஏற்க மறுத்ததால் பல்கலைக்கழகத்துக்கான இரண்டு புள்ளி இரண்டு பில்லியன் டாலர் மானியங்களையும் அறுபது மில்லியன் டாலர் ஒப்பந்தங்களையும் நிறுத்தி வைப்பதாக டிரம்ப் நிர்வாகம் அறிவித்தது. இந்தியாவில் இருந்து தற்போது எழுநூற்று எண்பத்தெட்டு மாணவர்கள் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.